வணக்கம். ஆஹ் இன்றைக்கு வேர் சொல் ஆராய்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சொல் வந்து துக்கான் அப்படின்னா நம்ம அங்காடி, தமிழில் வந்து அங்காடின்னு சொல்கிறோம், கடைன்னு சொல்கிறோம். துக்கான் அது பல மொழிகளில் வந்து பாருங்கள், இங்கே கவனிச்சு பாருங்கள், Albanian, Bengali, Bosnian, Croatian, Gujarati, Hindi, Marathi, Turkey, Punjabi, Urdu. சில மொழிகளை மட்டும், ஏன்னா சுருக்கமாக இருக்குன்றதுக்காக சில மொழிகளை மட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த பத்து மொழிகளை மட்டும் இங்கே காட்டியிருக்கேன். இது வந்து நம்ம தமிழில் இந்த துக்கான், இந்த மொழிகளை வந்து கடைக்கு துக்கான் சொல்கிறாங்க. இந்த துக்கான் அப்படின்ற சொல்லு தமிழில் அங்காடின்ற சொல்லு எப்படி உரு மாறி போயிருக்குன்னு பாருங்கள். தமிழில் வந்து அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பகல் இருக்கிற கடைக்கு வந்து நாலு அங்காடி, இரவில் செயல்படக்கூடிய அங்காடிக்கு அல்லங்காடி, பெரிய அங்காடியாக இருந்தால் பெரிய பெரிய அங்காடி பேரங்காடி, சிறுசாக இருந்தால் சிற்றங்காடி. அப்புறம் இப்போ வந்து எல்லாரும் பெரும்பாலும் பயன்படுத்துறது கடை. இந்த அங்காடி அப்படின்ற சொல்லு இங்க பாருங்க, அங்காடின்னு எழுதியிருக்கேன். தமிழ்ல ஆ இங்காடி அங்காடின்னு எழுதியிருக்கேன். அதே போல இந்த வரி வடிவத்தில் எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு அதாவது ஆங்கில மொழியில வந்து ஆன்ற ஒலி வடிவத்துக்கு வரி வடிவம் இல்லை. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஏ உ ஓ இந்த வரி வடிவத்தை தான் ஆன்ற ஒலிக்கு பயன்படுத்துவாங்க. இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா அங்கிள், அம்பர்லா, அர்ஜென்ட், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆவுக்கு எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னு தெரியும். அந்த அடிப்படையில் தான் இங்கே இந்த ஆவுக்கு பதிலாக ஊ போட்டிருக்கு, ஆ இங் கா டி அங்காடின்னு இருக்கு. இதை வந்து நாலு பிரிவாக பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு இது ஒன்று, டி வந்து ஒன்று, ரெண்டு யூ, மூணாவது கேஏ கா, இந்த எண் வந்து நாலாவது வச்சுக்கணும். இந்த அங்காடின்ற சொல்ல நாலு பிரிவை பிரித்து கூட்டி இப்படி எழுதணும்னா துக்கான் அப்படின்னு வரும். பல மொழிகள் இந்த மொழிகள் எல்லாம் இந்த துக்கான்ற பெயர் சொல் பயன்படுத்துகிறாங்க. இது தமிழ் எப்படி மூலமா மூல சொல்லிலிருந்து எப்படி துக்கான்றது பெயர் வந்திருக்கு, இத்தனை மொழிகளுக்கு போயிருக்குன்றது உங்களுக்கு விளங்கி இருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.